கரடிகள்லாம் அலைமாமா?
கரடி கடிச்சதுன்னா ஒரு விரல எடுத்துக்கிட்டேன்.
கரடி கடிச்சு பாத்தீங்கன்னா அவங்க கையில உள்ள ஒரு விரல் இல்ல, பெருவிரல் இல்ல. பாருங்க, எத்தனை விரல் இருக்கு காமிங்கம்மா?
4 விரல் இருக்கு.
4 விரல் தான் இருக்கு.
வாச அரிசி கூட உங்க ரேஷனை போடுறாங்க. அது காரடு வச்சு வாச அரிசி வாங்கிட்டு
இலவசமா கிடைக்கக்கூடிய பொருளை வந்து உங்களுக்கு துட்டு கொடுத்து நீங்க வாங்குறீங்க.
நாங்கள் துட்டு கொடுத்தாங்க.
எவ்வளோ?
நான் 17, 18, 20 ரூபா வரையும் கொடுத்தாங்க.
18 ரூபா கொடுத்து வாங்குறீங்களா? எவ்வளோக்குள்ள அவங்களுக்கு உதவி பண்ண நினைச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் கூட பண்ண தேவையில்ல.
ஆமாம், 2000 பேர் என்ன வந்து போட்டாட்டு போயிட்டாங்க.
சரி, யார் என்ன வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலையா?
எங்களுக்கு ஒரு தினம் ஒன்றும் பண்ணல. ஏதோ செஞ்சாலும் இருக்காங்க, இன்னும் தாழ் வாங்கிட்டு தந்துருக்குதுவோ அதுதான்.
சரி சரி. கவர்மெண்ட்ல இருந்து எந்த உதவியும் வரல உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு உதவி 10 பைசா துட்டு வழி இல்லை.
சரி சரி. நீங்க யாரெல்லாம் இருக்கீங்கங்க வீட்டில்?
நான் மட்டும்தான் இருக்கேன். பிள்ளையெல்லாம் கேரளா. பையன் ஒரே பையன் தானே, அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிடுது.
சரி சரி சரி.
கல்யாணம் முடிஞ்சு 5
இப்போ பையன் உங்களை பார்க்குறாங்களா அப்படி?
அவங்கெல்லாம் ரொம்ப ஒரு வருஷம் ஆச்சு.
உங்ககிட்ட வரவே கிடையாது. இப்போ நீங்களே கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
நானும் வெள்ளிக்கிழமை தோறும் பள்ளியாசில் போய் 10 100 பார்த்து தான் என் காலம் கழிஞ்சிட்டு வருது.
சரி சரி. பள்ளியாசலில் கொடுக்காங்களா மக்கள்?
கொடுப்போம்.
வா, உதவியெல்லாம் பண்ணுறாங்களா உங்களுக்கு?
என்னம்மா அவங்க தொலை உள்ளே பார்த்துன்னு தருவாங்க, வெளியில் வந்து எப்படியும் பார்த்தேன் 10 200 ரூபா சேரும் தான்.
சரி சரி. உங்கள் அந்த 200 ரூபா வந்து உங்களுக்கு வார செலவு ஓடிக்கிடும்.
ஆமாம்,
சரி சரி. மித்தபடி எந்த உதவியும் உங்களுக்கு வந்தது கிடையாது.
கிடையாது.
கவர்மெண்ட்லேருந்து எந்த உதவியும் வந்தது கிடையாது.
வாச அரிசி கூட உங்க ரேஷனை போடுறாங்க.
ஆ
அது காரடு வச்சு வாச அரிசி வாங்கிட்டு அவங்க ஒரு கிலோ அரிசியாக 15 ரூபா ரேட்டில் தராங்க.
ஆ அது சரி. உங்களுக்கும் பணம் கொடுத்தாங்களே, உங்களுக்கு கார்டுன்னு தனி கிடையாதுண்ணே? கார்டு தனியாக இருக்கா உங்களுக்கு?
எங்களை வந்து காரடு வந்தால் நம்ம இப்போ திருநெல்வேலி கலெக்டர் முன்னாடி சப்பு கலெக்டரு.
சரி.
இப்போ அந்த கலெக்டர் பெரிய கலெக்டரு.
சரி.
அவரு எனக்கு அந்த காரடெல்லாம் தந்தாங்க.
ம்.
வீட்டில் தீ பிடிச்சி மொத்தம் வெந்து போச்சு ஐயா.
சரி சரி. என்னமோ ஹெல்ப் பண்ணாங்களா கவர்மெண்ட்ல வந்து நீங்க சொன்னதுக்கு?
நம்மளுக்கு சகான்னு இன்னொரு ஆளை நான் 1000 ரூபா தந்து ஒரு 2-3 2 மாதத்தை பாட்டுக்கு அரிசி சாமான் சபிலிகள் எல்லாம் எடுத்து தந்தாங்க.
சரி சரி. சரி சரி, தந்தாங்க உங்களுக்கு.
ஆமாம், நம்ம கீழே ஒரு சகா சார்.
ஜகா அவங்க பண்ணாங்க.
ஆமாம்,
வெளியே வந்து யாரும் எந்த உதவியும் வரல.
எனக்கு இந்த கல்யாணத்து ஆசிரமத்தில் கூட இந்த போன வாரம் வந்து உங்களை நித்த நாங்கள் சாப்பாடு கொண்டு வரோம்னு சொல்லி 15 நாள் ஆகுது.
சரி. இன்னும் ஒன்று தரலாம் அவங்களும்.
இன்னும் இவ்வளோ சோறு கொண்டு வந்தாங்களா?
சரி சரி.
இப்போ கூட இந்த வழியை நல்லாக்கி போட்டு இப்போ தண்ணி கொண்டு வந்து ஒலைய வச்சாங்க.
பார்த்தோம், இப்போ தண்ணி எடுத்துட்டு வந்தது ஓடையில இருந்து எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம். அதனால தான் உங்க பின்னாலே வந்தோம் வீட்டுக்குள்ள. இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு? எந்த மாதிரி உதவி வேணும் கவர்மெண்ட்டை உங்களுக்கு?
எனக்கு உதவி வந்தெல்லாம் ஒரு வீடு கட்டி தரது உதவி வேணும்.
சரி இருக்குன்னு இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இருக்கிறதுக்கு ஒரு வசதி கூட கிடையாது, ஃபேனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அடுப்பு கூட இன்னும் விறகு அடுப்பில் தான் எரிக்கிறாங்க. இது நல்ல விஷயம்னாலும் ஆனால் என்ன, எங்களுக்கு கண்ணு தெரியாது. மெயினாக என்னென்னா எங்களுக்கு கண்ணு தெரியாது. அந்த அடுப்பில் எப்படி பற்ற வைக்க முடியும், என்ன ஏதுன்னு ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாம தான்.
கண்ணும் தெரியாத ஐயா, காலும் விளங்குது இல்லை.
ஆ அதான் பார்த்தோம் நாங்கள், நீங்கள் வர்றது கஷ்டத்தை பார்த்தோம்.
ஆத்து போ
பார்த்த உடனே தான் நாங்கள் நின்றுட்டோம்.
அங்கே நின்று இல்லை நின்று அங்கே
பார்த்த உடனே நின்றுட்டு தான் உங்களுக்கு பின்னால் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
நீங்கள் அவங்க கொடுக்கறது சர்க்கார கொடுக்கறது ரேஷன் அரிசி சும்மா இருக்காங்க.
ம். ஆ. சரி
எங்களுக்கு 1 கிலோ அரிசி ஐயா எங்களுக்கு அந்த கொடுக்குறாங்க. அந்த ரேஷன் அரிசி வாங்குறவங்க கொடுக்குறாங்க 17 ரூபா 18 ரூபா.
சரி
அது என்ன மயிலப்படம் வேலைக்கு கொடுக்காங்க அந்த அரிசியை?
சரி சரி. உங்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்கக்கூடிய பொருள், இலவசமாக கிடைக்கக்கூடிய பொருளை வந்து உங்களுக்கு துட்டு கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க.
நான் கேட்கணுமா கேட்க வேண்டாமா? நாங்கள் துட்டு கொடுத்து வாங்குறோம்.
எவ்வளோ?
நான் 17 18 20 ரூபா வரையும் கொடுத்து வாங்குறேன்.
18 ரூபா கொடுத்து வாங்குறீங்களா? உங்கள்கிட்ட வந்து பணத்தை வாங்கிக்கிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தவறான விஷயம். இவங்களுக்கு இருக்க கஷ்டத்தில் ஒரு ரூபா வந்து கவர்மெண்ட் கொடுக்குற அரிசி வந்து இலவசமாக கொடுக்குறாங்க.
இதே நான் களை கட்டுக்கிட்ட போய்
அதே அரிசியை வந்து இவங்களுக்கு 18 ரூபா ஒரு கிலோக்கு வாங்குறாங்க.
இல்லை நான் தெரிஞ்ச பையனா.
ஆனால் உங்களை மாதிரி மக்களுக்கு தான் இந்த மாதிரி அரிசிகளை வந்து உதவியாகணும். ஆனால் வந்து நல்ல வசதியானவங்களாம் இந்த மாதிரி இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கிடுறாங்க.
இப்போ நீங்கள் சர்க்காரில் நீங்கள் சொல்லணும், ரேஷன் அரிசி வந்துலாம் ஓசையில் இனி ரேஷன் கடையில் போடக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
போட்டா சொன்னால் இதில் தகராறு கூடுதலாக உண்டாகும்னு சொல்லிடுறாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சலுகை கிடைக்கிறதுக்கு நாங்கள் வந்து எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ கண்டிப்பாக முயற்சி பண்ணுறோம். சரியா?
ஐயா எனக்கு நீங்கள் ஒரு 4 சீட்டு போட்டு வீடு கட்டி தந்தா போதும் ஐயா. அவங்க அந்த
நீங்கள் அந்த காட்டுக்குள்ளே வந்து ஒத்தையில இருக்கீங்களே, எப்படி இருக்குது? இங்கேருந்து நீங்கள் ஊருக்குள்ளே போனாலும் 2 கிலோமீட்டர் கிட்ட நடக்கணுமே, எப்படி நடந்து போவீங்க?
நாங்கள் பிறந்து வளர்ந்ததே காட்டுக்குள்ளே. நாங்கள் மலைவாசி.
சரி
எங்கள் அப்பாவும் இந்த காட்டில் தான் இறந்தது.
சரி
2 அண்ணன்மாரும் இந்த காட்டில் தான் இறந்தது. ஒரு அக்காலும் இதே மலையில் தான் இறந்து.
சரி சரி சரி.
எங்கள் அம்மா இறந்து மட்டும் கேரளாவில்.
ம். சரி சரி.
அவ பெரிய மொழி வீட்டில் அது கூட இப்போ இல்லை. நாங்கள் 14 பிள்ளை இல்லை, நான் ஒரே ஒரு தான் இப்போ இருக்கேன்.
ஆ. சரி சரி.
அதனால காட்டிலே இருந்து பழவிட்டீங்க.
காட்டில் பல சோழியும் தெரியும். நாங்கள் தேன் எடுப்போம், குந்திரி எடுப்போம், கிடக்கும் பல மலைவாசி தானே.
சரி சரி. இப்போ ஊருக்குள்ள இங்கனக்குள்ள யாருமே இல்லையே, தனியாக காட்டுக்குள்ள வந்து ஒரு அவசர உதவினாலும் கூட யாரும் வந்து பார்க்க முடியாத.
வீடு தான் முக்கியமாக வேணும்.
வீடு தான் முக்கியம் இப்போதைக்கு. உங்களுக்கு வந்து உதவி என்னன்னு கேட்டிங்கன்னா வீடு தான்.
வீடு தான் எனக்கு முக்கியமாக.
பார்த்தீங்களா மக்களே, அவங்களுக்கு வேற ஒன்றும் உதவியும் கேட்கல. சாப்பிட்றது கூட அவங்க வந்து நான் பிச்சை எடுத்து கூட இது பண்ணி சாப்பிட்டுக்கிடுவேன் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்ன போல தான் நான் சாப்பா.
பிச்சை எடுத்து கூட நான் சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இன்னும் வந்து கொண்டு போக மாட்டோம். இவங்க என்னன்னா இந்த வீடியோ உங்களால் எவ்வளோக்குள்ளே ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ளே ஷேர் பண்ணி அவங்களுக்கு எப்படியும் கவர்மெண்ட் வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு நம்மளால முடிந்த முயற்சியை வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணும். சரியா? நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து எவ்வளோக்குள்ளே ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. பாருங்க, அவங்க இருக்கிற வீட்டை பாருங்க, எவ்வளோ கஷ்டத்தில். ஒரு பாம்பு வந்தாலோ இங்கே கரடிகள்லாம் அலையுமாமா?
கரடி கிடச்சதுன்னா ஒரு விரல் எடுத்துக்கிட்டே
கரடி கடிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க கையில் உள்ள ஒரு விரல் இல்லை, பெருவிரல் இல்லை பாருங்க.
விரல் இல்லையா,
ஒத்தையில வந்து படுக்கிறதுனால என்னன்னா கரடி வந்து கடிச்சிட்டு இருக்கு. அவங்க பெருவிரல பார்த்தீங்கன்னா எத்தனை விரல் இருக்கு காமிங்கம்மா?
4 விரல் இருக்கு.
4 விரல் தான் இருக்கு. பெருவிரல வந்து கரடி கடிச்சிட்டு போயிருக்கு. ஏன்னா இந்த வீட்டில் பாருங்க கதவு கூட கிடையாது.
இப்போ போனோமா, இப்போ இன்னும் 3 மாதம் மிஞ்சி
கதவை கவர் பண்ணு மச்சி. இந்த வீட்டில் எப்படின்னா வெறும் இந்த திரை கூட போட முடியாது, ஓப்பனாக தான் இருக்கு. அவங்க வந்து ஒத்தையில தான் படுத்திருக்காங்க. அந்த வீடை ஃபுல்லாக சுற்றி காட்டு. பார்த்தீங்களா அவங்க வீட்டை? இதுதான் அவங்க வீடு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நல்லபடியாக ஒரு வீடு கவர்மெண்டால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி ஒரு சீட் மாதிரி போட்டு கொடுத்தாலுமே அவங்களுக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க.
ஒரு 4 சீட்டு போட்டா நான் நல்ல முறையாக சம்பளம் வாங்கிப்பா.
மித்த சாப்பாடு உதவி அது கூட நான் எப்படினாலும் பிச்சை எடுத்துக்கினாலும் பிழைச்சிக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு போக மாட்டோம். இப்போதைக்கு அவங்களுக்கு என்ன உதவி வேணும்னா வீடு மாத்திரம் தான் வேணும். தண்ணி கூட பார்த்தா அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாமல் அந்த ஓடை தெரியுதா? அது ஜூம் பண்ணுங்க. அந்த ஓடை தெரியுதா? அந்த ஓடைக்குள்ளே இறங்கி அங்கேருந்து அவங்க எடுத்துகிட்டு வராங்க. நான் பக்கத்தில் போயினாலும் காட்டுறேன்.
அது முந்தா நாள் கூட தண்ணி கொண்டு வரும்போது
அதில் இறங்கணும்னா ரொம்ப கீழே தான் உள்ளே போகணும். அந்த கண்ணு தெரியாத அம்மா அந்த மூதாட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் அங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க.
முந்தா நாள் தண்ணி கொண்டு வரும்போது கூட கீழே விழுந்து காலை வலிக்கு.
நீங்களும் பாருங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எவ்வளோக்குள்ளே ஷேர் பண்ணணுமோ அந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்க கஷ்டத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவங்க இருக்கிறத பாருங்கள். ஒருவேளை சாப்பாடு கூட அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க சாப்பாடு கூட வேணாம் எனக்கு, நான் சாப்பிடலாமா கூட இருந்துருவேன்ங்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டுக்காண்டி உங்களால் என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு நம்மளால எவ்வளோக்குள்ள அவங்களுக்கு உதவி பண்ண நினச்சின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். லைக் கூட பண்ண தேவையில்லை. ஏன்னா கவர்மெண்ட் பர வரைக்கும் போட்டும் அவங்களுக்காண்ட இந்த உதவியை வந்து நம்மளால் முடிஞ்சது ஒன்றே ஒரு ஷேரிங் தான். பார்த்தீங்கன்னா வீடு அங்கே தான் இருக்குது. உங்களுக்கு வந்து அவங்க எடுத்த தண்ணியை வந்து நான் காட்டணுங்கிறேன். இந்த ஓடையிலேருந்து அவங்க எடுத்துறாங்க. ஓடையை கவர் பண்ணுங்க. வாங்க, இந்த ஓடைக்கு போகக்கூடிய வழி எவ்வளோ இறக்கமாக இருக்குது பாருங்கள். நம்மளாலே இறங்க முடிய மாட்டேங்குது. வாங்க பார்த்து வாங்க. இவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்க. கண்ணு தெரியாத மூதாட்டி எப்படி இறங்கி ஏறுறாங்க. கண்ணு தெரிஞ்ச நம்மளே குருடனாக இருக்கிறோம்னா பார்த்துக்குங்க. உங்களால் முடிஞ்ச உதவின்னா அந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்க மக்களே. பாருங்க, அவங்க தண்ணி எடுக்க வர்றது வந்துட்டு இந்த கால்வாயில் இங்கேருந்து அந்த ஓடையிலேருந்து அவங்க தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணியோட நிலைமையை காமி. இது வந்து விவசாயத்துக்கு போகக்கூடிய தண்ணி. ஏற்கனவே அது ரொம்ப கழிவாக தான் இருக்குது. இந்த தண்ணியை தான் அவங்க வந்து குடிக்கிறாங்க. பக்கத்தில் போங்க, தண்ணி எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள் தண்ணி. அந்த மூதாட்டி என்னென்னா டெய்லி அவங்க தண்ணி குடிக்கிறதுக்கு இங்கேருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே தண்ணியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா என்ன விவசாயத்துலேருந்து வர்ற தண்ணி கொஞ்சம் அப்படி சுத்தம், அவ்வளோ சுத்தம்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த தண்ணி தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க போகிற பாதைகளை வந்து நீங்கள் பாருங்கள். ஒரு கண் தெரியாத ஊதாட்டி எப்படி போகிறாங்க, கண் தெரிஞ்ச நம்மளே லம்பி லம்பி போகிறோம், அவங்க எப்படி வராங்கன்னு மாத்திரம் பாருங்க. வாங்க, இது அவங்க போகக்கூடிய பாதைகள் பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய கேப் இருக்குது, ஒரு முழத்துக்கு கேப் இருக்குது. இதில் அவங்க எப்படி ஏறணும் தண்ணியை தூக்கிட்டு. வாங்க, எவ்வளோ ஏத்தமாக இருக்குது பாருங்கள். நம்மளால ஏற முடியல, மூச்சு திணறுது. அவங்க ஏறி வர்ற கஷ்டத்தை நான் பார்த்தேன். அதனால தான் நான் உடனே அங்கேயே வண்டி நிப்பாட்டிட்டு இது வந்து இவங்களுக்கு எந்த மாதிரி இந்த மாதிரி உதவி பண்ணணும், எவ்வளோக்குள்ள அவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொஞ்சம் அவங்களுக்காண்டி உதவி வந்து நீங்கள் பண்ணுறேன்னா பணமோ காசோ கிடையாது, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏறுறதுக்கு எவ்வளோ மூச்சு திணறிச்சு, அவங்களுக்கு எவ்வளோ இது கஷ்டமாக இருந்திருக்கும். ப்ளீஸ் மக்களே, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் அவங்களுக்காண்டி.